நான் என்ன அப்படிப்பட்டவனா? பாலச்சந்தர் சொன்ன விஷயத்தால் மனம் நொந்து போன கவிஞர் வாலி. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கவிஞர் வாலியை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவின் வாலிப கவிஞராக திகழ்ந்த கவிஞர் வாலி 4 தலைமுறை நடிகர்களுக்கு பாடல்களை எழுதிய பெருமைக்கு சொந்தக்காரர். காலத்துக்கு ஏற்றாற்போல் தன்னை அப்டேட் செய்து கொண்டவர் வாலி. அதனால்தான் அவரால் எம்ஜிஆருக்கும் பாடல் எழுத முடிந்தது, சிவகார்த்திகேயனுக்கும் பாடல் எழுத முடிந்தது. இவ்வாறு தமிழ் சினிமாவின் முன்னணி கவிஞராக திகழ்ந்த வாலியின் மனதை நோகடிக்கும் விதமாக கே. பாலச்சந்தர் அளித்த பேட்டி ஒன்றை குறித்து இப்போது பார்க்கலாம். கே. பாலச்சந்தர் ஒரு பத்திரிகை பேட்டியில் கலந்து கொண்ட போது வாலியை குறித்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த பாலச்சந்தர், காட்சிக்கு பொருத்தமான பாடல்களை எழுதுவதை விட பாப்புலாரிட்டியை மனதில் வைத்துக் கொண்டுதான் பாடல்களை எழுதுவார் வாலி என்று கூறியுள்ளார். இந்த செய்தியை அறிந்த வாலியின் இதயம் நொறுங்கி போனதாம். பாலச்சந்திரனின் பல திரைப்படங்களுக்கு வாலி பாடல்களை எழுதியுள்ளார். இவ்வளவு நெருக்கமான உறவு இருந்தும் பாலச்சந்தர் ஏன் அவ்வாறு கூறினார் என்று வாலிக்கு புரியவே இல்லையாம். பாலச்சந்திரனின் இந்த கருத்தால் வாலிக்கும் அவருக்கும் இடையே பல நாட்கள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதாம். காட்சிக்கு பொருத்தமான பாடல்கள் எழுதவில்லை என்றால் இத்தனை ஆண்டுகளாக தமிழ் சினிமா உலகம் என்னை ஏற்றுக்கொண்டிருக்குமா? பாலச்சந்தர் எப்படி இவ்வாறு கூறலாம் என வாலி ஒரு பேட்டியில் பாலச்சந்தர் அவ்வாறு பேசியது குறித்து பகிர்ந்து கொண்டார். எனினும் இருவருக்குள்ளும் ஏற்பட்ட இந்த கருத்து மோதலால் அவர்களின் உறவுக்கு எந்த பங்கமும் விளையவில்லை. கவிஞர் வாலி முதன் முதலில் நடித்த திரைப்படம் பொய்க்கால் குதிரை. இந்த திரைப்படத்தை பாலச்சந்தர் தான் இயக்கியிருந்தார். அது மட்டுமல்லாது பொய்க்கால் குதிரை படத்தின் முதல் நாள் படப்பிடிப்பின் போது பாலச்சந்திரனின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டாராம் வாலி. இந்த தகவலை தனது வீடியோ ஒன்றில் பிரபல தயாரிப்பாளரும் நடிகருமான சித்ரா லட்சுமணன் தனது வீடியோ ஒன்றில் பகிர்ந்து கொண்டார்.
1960களில் தமிழ் சினிமாவில் முக்கிய பாடலாசிரியர்களாக இருந்தவர்கள் கண்ணதாசனும் வாலியும். வாலிக்கு முன்னோடி கண்ணதாசன். வாலியை விட வயதிலும் அனுபவத்திலும் மூத்தவர். தனது வாழ்வில் பல அவமானங்களை சந்தித்தவர். அதனால்தான் கண்ணதாசனின் பாடல் வரிகளில் வாழ்வின் யதார்த்தங்கள் நிரம்பியிருக்கும். கவிஞர் வாலி கூட கண்ணதாசனின் ரசிகராகத்தான் இருந்தார். கவிஞர் வாலி சினிமாவில் பாடல் எழுத முயற்சி செய்து கொண்டிருந்த போது கண்ணதாசன் பிஸியான பாடலாசிரியராக இருந்தார். ஒரு கட்டத்தில் வாய்ப்புகள் கிடைக்காமல் வேறு வேலைக்கு போயிடலாம் என வாலி முடிவெடுத்த போது கண்ணதாசன் எழுதிய மயக்கமா கலக்கமா வாழ்விலே குழப்பமா பாடல் அவரின் முடிவையே மாற்றியது. கண்ணதாசனுக்கு போட்டியாக வந்தாலும் வாலியும் மிகவும் அருமையான பாடல் வரிகளை கொடுத்திருக்கிறார். குறிப்பாக எம்ஜிஆரின் பல திரைப்படங்களில் வாலி பாடல்களை எழுதி அசத்தியிருக்கிறார். உங்களுக்கு வாலி அவர்கள் எழுதிய எந்த பாடல் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கவிஞர் வாலியை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.